French institute of பாண்டிச்சேரியில் 3 வருஷம் மகரந்த ஆராய்ச்சிகள் பண்ணினோங்க. அது எப்படின்னு சொன்னால் 25 விவசாயிகள், இயற்கை விவசாயிகளோட இடத்துல நிறைய தேனி பெட்டிகளை வச்சுட்டு ஒவ்வொரு வாரமும் குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த மகரந்த துகளை எடுத்து நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தோம். அப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், பக்கத்துலேயே இவ்வளோ உணவு இருக்குது, நல்ல உணவும் இருக்குது, இந்த உணவை விட்டுட்டு ரொம்ப தூரமாக போயிட்டு அந்த உணவு கொண்டு வந்து வைக்குது. இது எப்படி எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, நாங்கள் அதை மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்கும்போது எந்த பூக்களில் இந்த செடிகள்லேருந்து வருதுன்னு நாங்கள் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அப்போது கிட்ட இவ்வளோ பெரிய உணவு கிட்ட இவ்வளோ இருந்தோம், இதை விட்டுட்டு ஏன் தேனீக்கள் அவ்வளோ தூரம் போயிட்டு வருது அப்படின்னு பார்த்தா, தன்னுடைய உடல்நிலையை சரியாக்கிக்கிறதுக்காக வேண்டி ரொம்ப குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட மூலிகை உள்ள அந்த செடி கொடிகள் இருந்த மருத்துவ குணத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு தான் உடல்நிலையை சரி பண்ணிக்குது. இது எப்படின்னா, நம்ம சளி பிடிச்சிருச்சுன்னா நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்றது இல்லை இல்லையா, தவிர்க்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு பிடிச்ச உணவாக இருந்தால் கூட அதெல்லாம் விட்டுட்டு தவிர்த்துட்டு தான் உடல்நிலையை சரி பண்ணிக்கிறதுக்காக எவ்வளோ தூரம் வேணாலும் பயணித்து அது மாதிரியான மகரந்த துகளை கொண்டு வந்து வச்சு தன் உடம்பை தானே சரி பண்ணிக்கிறதுக்கான வேலைகளை தேனீக்கள் ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்குங்க. இயற்கையான முறையில் சேகரிக்கப்பட்ட தேனை பெற்றுக்கொள்ள SKM ஹனியை தொடர்பு.